இவங்க தீவிரவாதி பயங்கரவாதிகள் வந்து காரியாலயத்தில் குண்டு வச்சதுனால நம்மளோட செயல்பாடுகளை முடக்கலான்னா இல்லை. ஏன்னா அன்னைக்கு அவங்க இறந்து போனாலும் அதன் பிறகு எத்தனை பேர் அந்த வேலையை தொடர்றதுக்காக வந்திருக்கோம். எப்போதுமே தர்மத்தின் பணி ஆரம்பத்தில் கஷ்டமாக இருக்க மாதிரி தோணும், ஆனால் தொடர்ந்து நடக்கும். நான் ஆரம்பத்தில் வரும்போது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வேலை செய்யலான்னு தான், சங்க வேலை பரிச்சயம் செய்யலான்ட்டு தான் வந்தேன். ஆனால் இவ்வளோ தூரம் வந்திருக்கிறதுக்கு காரணம் அவங்களோட இழப்பு தான். அதனால் எந்த துன்புறுத்தல் வந்தாலும் சங்கப்பணி, தர்ம பணி, கடவுள் காரியம் நடந்தே தீரும்.
தர்மத்துக்காக வேலை செய்கிறோம், தேசத்துக்காக வேலை செய்கிறோம். சங்கம் அப்படின்னு சொன்னாலே வந்து தியாகத்துக்கு தான் நம்ம இருக்கிறோம். முக்க முக்கியமாக நமக்கு முன்னோடியாக நிறைய பேர் இந்த மாதிரி சங்கத்தை தே- சமுதாய பணிக்காக, சங்க பணிக்காக, தேச பணிக்காக எவ்வளோ உயரமான இடத்த போயிருக்கிறாங்க. அந்த இடத்துலேருந்து தியாகம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த உதாரணம் தான் நம்மளுக்கு வந்து இருக்குது. இந்த அச்சுறுத்தல் எல்லாம் நம்ம பெரிய விஷயமா நினைய எடுக்கிறது இல்லை. எடுத்தானா தேச பணிக்கு நம்ம வேலை செய்யவே முடியாது. ஏன்னா சங்கமே அப்படி தான் ஒரு வாழ்க்கையை நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கு. அற்புதமான விஷயம், அதுதான் முக்கியம்.
இது அமைப்பு வந்து அவங்களுடைய சுயசார்பு அமைப்பு இது, அதனால் அவங்கள ஏற்பாடு பண்ணிக்குவாங்க. அதனால தான் இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு அமைப்பு மேலே இன்னும் கொஞ்சம் நம்பிக்கை வந்தது. இவங்களை இவங்க கட்டிக்க முடியும்னு சொல்கிறாங்க. இன்னொன்று, இந்த அமைப்பக முழு நேரமாக திருமணம் பண்ணிக்காமல் டியூட்டியாக இருக்கிறது நான் இந்த அமைப்பை தான் பார்க்குறேன். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நம்முடைய அம் அமைப்பு மேலே, மற்ற நம்முடைய பரிவார அமைப்பு மேலே அவங்களுக்கு நம்பிக்கை வந்தது.